தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைனாக வந்து group two A mains, okay, group two A மெயின்ஸில் கேட்கக்கூடிய அறுபது கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் கேட்பாங்கல்ல, அந்த அறுபது கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் வெறும் இலக்கணம் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாம் எடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ப்ரீவியஸ் கொஸ்டின், ஓகேவா. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு tnpsc நடந்த ஒரு கொஸ்டின் பேப்பரு. இந்த கொஸ்டின் பேஸ் பண்ணியே தான் இந்த கொஸ்டினில் மேக்ஸிமம் இலக்கணம் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நமக்கு இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸில் வரக்கூடிய இந்த அறுபது மார்க் இருக்கும். அப்போ இது பார்க்குறது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ ஓரிடத்தில் அமர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும், ஓகேவா. அப்போ அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்துகள் அப்படின்னா இது நாலுமே, இது எல்லாமே தனித்தனி வார்த்தை, ஓகேவா. ஓரிடத்தில், அமர்வேன், மனம், அமைதி, எய்தும், இது எல்லாமே அந்த அஞ்சுமே வந்து தனித்தனி வார்த்தை. அதான் அகர வரிசைப்படி சீர் செய்யணும். அப்போ ஃபஸ்ட்டு ஆ தான் வரும். ஆ, இந்த ஆக்கு அடுத்து மா, அப்புறம் மை, ஓகேவா. அப்போ ஆ, அமர்வேன், அமைதி, எய்தும், ஓரிடம், மனம், இதுதான் சரியான அகரவரிசை. நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை வினையாளனையும் பேரா மாற்றுக. பார், பாருங்கிறது ஒரு வேர்ச்சொல், அதை வினையாளனையும் பேரா மாற்றினா பார்த்தவன். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை கொண்டு வினை எச்சத்தை உருவாக்குக. தா அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல், அதை வச்சு வினை எச்சம்னா தந்து, தந்தனா பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. வாழ், வாழ்லிருந்து தொழில் பெயர் என்னது? வாழ்க்கை. வாழ்தலும் தொழில் பேர் தான், ஓகேவா. வாழ்வு, வாழ்வான், இது வந்து தொழில் பேர் கிடையாது. வாழ்தல், வாழ்க்கை ரெண்டுமே தொழில் பேர் தான். நமக்கு ஆன்சர் வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்தான் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. வந்தானோட வேர்ச்சொல் வா. திரும்ப வந்தனன், வந்தனோட வேர்ச்சொல்லும் வா தான். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை உருவாக்குக. அந்த கொல்லாமைங்கிற வார்த்தையிலிருந்து வேர்ச்சொல் கேட்குறாங்க, அப்போ கொல். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான், கொடுத்தானோட வேர்ச்சொல் என்ன? கொடு. நெக்ஸ்ட்டு வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்ந்தெடுக. வெய்யோன், வெய்யோன்னா என்னது? சூரியன் அர்த்தம். அப்போ அந்த வெய்யோனோட பொருள் தரும் சொல் பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு, இது எல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய சொற்கள். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிக. பேசுதல்னா என்னது? சொல்லுதல் தான், ஓகேவா. ஒலி வேறுபாடு இருந்து சரியான தொடரை எழுது. வானில் வானம் வெடித்தது. வானில் வானம், வானம்னா என்னது? வானம்னா வெடின்னு அர்த்தம், ஓகேவா. வானில்னா வானத்தில் வெடி வெடித்தது. இங்கே இந்த வானம் வெடித்ததுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இங்கே வானில் இந்த நீ கொடுத்துருக்காங்க, இது தப்பு. அதே மாதிரி இதுவும் தப்பு. சரியானது ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஏரி, ஏரி பொருள் வேறுபாடு. இந்த ஏரினா என்னது? குளம். இந்த ஏரினா மேலே ஏரி. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். மெர்ச்சன்னா யாரு? வணிகர்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மிசைல்னா என்னது? ஏவுகணை. பேட்டன்ட்னா காப்புரிமை. நேற்று தென்றல் காற்று அடித்தது. அடித்ததுன்னு சொல்லலாமா? தென்றல் காற்று வீசியதுன்னு சொல்லணும். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். பானைனா பானை வனைதல்னு சொல்லணும். பானை செய்கிறத பானை வனைதல்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு சந்திப்பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கக்கூடிய சந்திப்பிழை, இப்போ வானை தொடும், அப்போ அந்த இடத்துல இத்து வரணும். அப்போ பியும் சியும் வராது. வானை தொடும் அளவுக்கு அறிவு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்த்துக்கு இக்கு வரணும். அப்போ இங்கே இக்கு இல்லை, அப்போ இதுவும் வராது. சரியானது ஆப்ஷன் டி. முருகு. முருகு என்ற சொல்லோடு பொருந்தாத சொல். முருகுனா தேன், மனம், அழகு, இது எல்லாமே முருகு அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும். மலை மட்டும் வராது. அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல். குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல். இப்போ ஆறு, மாசு, பாகு எல்லாமே நெடில் தொடர் குற்றியலுகரம். அதுங்கிறது ஒரு குற்றியலுகரம் கிடையாது. நெக்ஸ்ட்டு அரசு, எய்து, மூழ்கு, மார்பு பொருந்தாத சொல். இந்த நாலு வார்த்தையில் பொருந்தாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இது மூணுமே என்னது? இந்த எய்து, மூழ்கு, மார்பு இது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த அரசுங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்போ இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு நல்கும். நல்கும்னா அதோட அர்த்தம் வந்து தரும். நமக்கு கேட்குறது வந்து எதிர்ச்சொல், அப்போ தராது. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம். ஊக்கம்னா அது என்னது? ஊக்கம்னா நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறது. அதோட எதிர்ச்சொல் சோர்வு. நீக்குதல். நீக்குதல்னா அதை வந்து தவிர்க்கிறது. அப்போ எதிர்ச்சொல்னா சேர்க்கிறது. நெக்ஸ்ட்டு இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்று இருக்க. படிப்பறிவு அப்படிங்கிற சொல்ல பிரித்து எழுதுனா படிப்பு ப்ளஸ் அறிவு. அமுதென்று, அமுது ப்ளஸ் என்று. நெக்ஸ்ட் இயற்கையோடு. இந்த இயற்கையோடுங்கிற வார்த்தையை நாலு சென்டென்ஸில் சேர்த்தா எதில் கரெக்டாக வருதுன்னு பார்க்கணும். அப்போ விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்துல சேர்க்க. நடித்தல். இந்த நடித்தலை சரியான இடத்துல சேர்க்கணும். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. மீதியெல்லாம் செட்டு போட்டால் செட் ஆகாது. நடித்தல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. நடித்தல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி எதுலையுமே செட் ஆகாது. ஆப்ஷன் பி தான் சரி. படி எனும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயர் படித்தல். நெக்ஸ்ட்டு சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காகிதமில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. திருக்குறளை இயற்றியவர் யார்? சரியான வினாச்சொல். திருக்குறளை இயற்றியவர் யார்? நெக்ஸ்ட்டு சரியான வினாச்சொல். மெய் என்பதன் பொருள் யாது? காலமறிந்து சரியான தொடரை கண்டறிக. நான் நேற்று மாலை மதுரைக்கு வந்தேன். நேற்று மாலை மதுரைக்கு வந்தேன். சரி. நான் நாளை மாலை மதுரைக்கு வந்தேன்னு சொல்ல முடியுமா? இன்று மதுரைக்கு வருவேன்னு சொல்ல முடியுமா? இன்று மதுரைக்கு வந்தேன்னு தான் சொல்லணும், வருவேன்னு சொல்லக்கூடாது. நம்ம இந்த பேசுகிறப்ப இந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணுவோம். நான் இன்று மதுரைக்கு வருவேன் அப்படின்னு பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். ஆனால் எழுதுகிறப்ப அப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நான் நேற்று மதுரைக்கு வருவேன்னு சொல்ல முடியுமா? நான் நேற்று மதுரைக்கு வந்தேன், இதுதான் சரியானது.
பொருத்தமான காலம் அமைமாறு எழுதுக. நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொல். அப்போ மணி, மணி மாலை, எழுதுகோள், தமிழ் நூல், விண்வெளி. இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கூர் அருகே அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன். அப்போ கரெக்டாக எழுதுறது எப்படி? உங்கள் ஊர் அருகே அவனை கூட்டி கொண்டு வருகிறேன். நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அப்போ அவனுக்கு மூணு வயசு இருக்கும். அப்பன்னு சொல்லாமா? அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும். இதுதான் சரி. பணி எனும் சொல் உணர்த்தும் இருபொருள் தருக. பணி, பணினா என்னது? பணினா வேலை மற்றும் பணிவு. இந்த பணினா வேலை மற்றும் பணிவு. நெக்ஸ்ட்டு கப்பல் இருபொருள் தருக. வங்கம், நாவாய். இந்த வங்கம் நாவாய் இரண்டுமே கப்பலை தான் குறிக்கும். நெக்ஸ்ட்டு குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தரம், தாரம். தரம்னா என்னது? தரம்னா தகுதி, தாரம்னா மனைவி. தவறான இணை தேர்ந்தெடுக. கொல், கோல். அதாவது என்னது? கொல், கோல், பெரு, பேரு, விடு, வீடு, பனி, பாணி. இப்போ பாருங்கள், மீதி எல்லாமே பாருங்கள். கொள்ளு, கோல், பெரு, பேரு, விடு, வீடு. இங்கே பனி. சப்போஸ் இந்த பாணி அப்படின்னு வந்திருந்தால் அது கரெக்டு. பாணின்னு சொல்லி மூணு சொல்லி நீ வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இது வராது. இது இது எதில் வரும்னா பெயரெச்சத்தில் வரும். பெயர்ச்சொல் மூணு வகைப்படுமா? பெயர்ச்சொல் வந்து நமக்கு மூணு வகைப்படுமா? விகுதி தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயர் தொழிற்பெயரில் வரும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். அந்த முதல்நிலை தொழிற்பெயர்னா கொள்ளு, முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர்னா கோல். பெருங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர், பேரு முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். அதே மாதிரி இந்த விடு வீடு அதுவும் அதே மாதிரி வரும். இந்த பனி பாணிங்கிறது ஒரு அர்த்தமில்லாத ஒரு சொல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க. இந்த ரெண்டு டேஸில் வரக்கூடிய இது சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறாள். ஓகேவா? சிலையை திரைச்சீலை, சிலையை திரைச்சீலை மறைத்திருக்கிறார்கள். அதுதான் சரி. நெக்ஸ்ட்டு கூற்றுக்காரணம் சரியா தவறா? கல்வி கண் திறந்தவர் என்று காமராஜரை பாராட்டுகிறார் பெரியார். அது கரெக்டு தான். கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராஜர். ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட்டு போனோலஜி. போனோலஜினா ஒலியியல். பிளைன்னா சமவெளி. மிசைல்னா என்னது? மிசைல்னா ஏவுகணை. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. இதெல்லாம் ஈஸியானதான், எல்லாம் புக்கில் இருக்கக்கூடியதான். இப்போ ஒரு பேராகிராஃப், இந்த இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு இதில் அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இது இந்த பேராவிலே இருக்கும். நெக்ஸ்ட்டு உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூல்கள் நூலகம் கன்னிமாரா நூலகம். ஓகேவா? இது அஞ்சுமே அந்த கொஸ்டினில் இருக்கக்கூடியதான், அந்த பேராலிருந்து கேட்ட கொஸ்டின் தான். கீழ்காணும் சொல்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்தது. ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஓகேவா? ஒருங்கிற சொல்ல அடுத்து அதாவது உயிரெழுத்து ஆரம்பித்தா ஓர்னு போடணும், ஒருன்னு போடக்கூடாது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு பின்வருவற்றுள் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு இரவும், ஒரு இரவு போடக்கூடாது. இங்கே இரவுங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஒரு போடக்கூடாது, ஒரு போடணும். இது தப்பு. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுதான் சரியான சென்டென்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு ஓர் எல்லாமே வாசிச்சு பாருங்கள். ஓர் வளம்னு இருக்குது, ஒரு வளம்னு வரணும். ஒரு இனிய இருக்குது, ஓர் இனிய வரணும். ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, இதுதான் சரி. இங்கே ஓர் பசுமைன்னு வரக்கூடாது, ஒரு பசுமைன்னு வரணும். சொல் பொருள் சமர், சமர்னா என்னது? சமர்னா போர், கழனினா வயல், மரம்னா வீரம், ஆழினா கடல். Option C. Next சொல் பொருள் உரு, உருனா என்னது? உருனா அழகு, போல, போலனா பிளக்க, வங்குல்னா என்னது? காற்று, நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். ஆப்ஷன் சி தான் சரி. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொறுத்துக. பந்தர், பந்தர்னா என்னது? பந்தல், பந்தலை தான் பந்தர்னு எழுதியிருக்கோம். அப்போ அது வந்து என்னது? அது கடைப்போலி. மஞ்சு, மண் மஞ்சுன்னு என்னது? மஞ்சுவை தான் மைஞ்சுன்னு எழுதியிருக்கோம். அப்போ அது முதல் போலி. அஞ்சு, அஞ்சுன்னு என்னது? ஐந்து, ஐந்துவை தான் அஞ்சு அப்படின்னு எழுதியிருக்கோம். அப்போ அது முற்றுப்போலி. அரையர்னா அரையர், அற, இந்த ராவை ரைன்னு எழுதியிருக்கோம், அது இடைப்போலி. இப்போ ஆப்ஷன் ஏ. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுக. அவன் கவிஞர் அன்றுன்னு சொல்லலாமா? அவன் வந்துருச்சு. அவன் கவிஞன் அல்லன்னு தான் சொல்லணும், அன்றுன்னு சொல்லக்கூடாது. அவனை வந்து அன்றுன்னு சொல்லக்கூடாது. அவன் கவிஞன் அல்லன்னு சொல்லக்கூடாது. அல்லன் தான் சரியானது. Option C. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். மீதி பாருங்க, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றதுன்னு சொல்லலாமா? சென்றன, சென்றால் எல்லாமே தப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரி. எவ்வளவு அழகான மலர், ஆச்சரியக்குறி வந்தால் அது உணர்ச்சி தொடர். கூட்டப்பெயர் ஆ, ஆன எனது பசு, பசு கூட்டமாக இருந்தால் ஆணிரை, ஆணிரைன்னு தான் சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி வீரர், வீரர் வந்து நிறைய பேர் இருந்தால் வீரர் படைன்னு சொல்லணும், வீரர் கூட்டம்னு சொல்லிடக்கூடாது. அதிகமான வீரர்கள் இருந்தால் வீரர் படை. தென்னை, தென்னையோட கூட்டு பேர் தென்னந்தோப்பு. பொருந்தாத இணை. செய்னா எனது வயல், கரெக்டு. தாழ்னா முயற்சி, வரைனா மலை, மஞ்சுனா மலை கிடையாது, இதுதான் பொருந்தாது. முழவுனா என்னது? முழவுங்கிறது ஒரு இசைக்கருவி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு விரட்டாதீர்கள், பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கணும். விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு. ஓகேவா? மனிதருக்கு அந்த மரங்கள் வந்து மர வீடு தருமா, பறவைக்கு மரங்கள் தான் வீடாம். நெக்ஸ்ட்டு திணை, திணை இச்சொற்களின் பொருள் தரும் பொருத்தமான இணை. இந்த திணைனா என்னது? உணவுப் பொருள். இந்த திணைனா ஒழுக்கம். நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறி உடைய சொற்றொடர். சரியான நிறுத்தக்கூடிய சொற்றொடரில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தேன் போன்ற தமிழ் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான வரக்கூடியதா, அதனால் அதில் மேற்கோள் குறி போடுறோம்.
சரியான நிறுத்தற்குறி அமைந்த தொடர். இல்லை சார் அவனை விடக்கூடாது சார், இதுதான் ஒரு முக்கியமான சென்டென்ஸ். ஓகேவா? அப்போ அந்த முக்கியமான சென்டென்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு இந்த மேற்கோள் குறி வர்றோம். இப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. எவ்வகை வாக்கியம் என கண்டறிய. தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. பிறவினை வாக்கியத்தை கேட்குறாங்க. இதில் கீழே இருக்க நாலில் பிறவினை வாக்கியம் எது? தந்தை மகனை நன்றாக படிக்கப்பட்டது வந்திருக்கு, தப்பு. ஆப்ஷன் சி பாருங்க, தந்தை மகனை நன்றாக படிக்க வைக்கப்பட்டது, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தான், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஓகேவா? தந்தை வந்து வைத்தான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இதுதான் சரியானது. நெக்ஸ்ட்டு ஊர் பேரில் மருவு. திருநெல்வேலியோட மருவு என்னது? நெல்லை. வாழ்தல் எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வாழ்க்கை. வாழ்தலும் வரும், வாழ் சாரி வாழ்ங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் வந்து வாழ்தலும் வரும், வாழ்க்கையும் வரும். நமக்கு வாழ்க்கை ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தோட மருவு குடந்தை. பஸ் ஸ்டாண்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிறுத்தம். நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுடன் தமிழ் சொல்லை கண்டறி. கோல்டு பிஸ்கட்டா என்னது? தங்க கட்டி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆடிட்டர் அப்படின்னா யாரு? பட்டய கணக்கர். ஆடிட்டர்னா தலைமை கணக்கர்னு போட்டக்கூடாது, பட்டய கணக்கர். இது செய்வாயா என்ற வினாவுக்கு நீயே செய், செய்வியான்னு கேட்கறதுக்கு நீயே செய்ன்னு திரும்ப நம்ம ஆப்போசிட்லேயே சொன்னால் அது ஏவல் விடை. கோட்டு ஓவியம்னா கோடு ப்ளஸ் ஓவியம். ஓகேவா? கோட்டு ஓவியம்னா கோடு ப்ளஸ் ஓவியம். கடைக்கு போவேன் என்ற கேள்விக்கு போக மாட்டேன்னு மறுத்து கூறுறான், அது மறைவிடை. போவேன்னு சொன்னால் அது நேர்விடை. இர்ரிகேஷன்னா பாசனம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கலைச்சொல். சென்டென்ஸ்னா என்னது? சென்டென்ஸ்னா சொற்றொடர். லைப்ரரி, லைப்ரரினா நூலகம். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது, அது என்னது? தற்செயலான நிகழ்வு. சரியா? காக்கை போய் உட்காந்து பனம்பழம் விழுந்தது, இது தற்செயலான நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வு கிடையாது. இது இந்த ஓமை வந்து புக்கிலே இருக்குது, மாற்றி போட்டுறக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கிறைத்த நீர்னா என்னது? விழலுக்கிறைத்த நீர்னால எந்த ஒரு பயனுமே கிடையாது, அது ஒரு பயனற்ற செயல். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி. உள்ளங்கை நெல்லிக்கனினா அது வெளிப்படையாக தெரியும், உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி வெளிப்படையாக தெரியும், வெளிப்படைத்தன்மை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. சரியான பிறவினையே கேட்குறாங்க. பந்து உருண்டது, பந்து உருண்டதுன்னா பந்தே உருண்டிருக்கு, அது தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், அவங்க படித்தாங்க, தன்வினை. மணிமேகலை யாருங்கிறது பிறவினை கிடையாது. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், தந்தை படிக்கல, மகனை படிக்க வச்சிருக்காரு, அப்போ அதுதான் பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். வேலன் நேற்று படித்தான், வேளான் அவன் வந்து அவனே நேற்று படிச்சிருக்கான், அப்போ அவன் அந்த செயலை தான் செஞ்சிருக்கான், அப்போ தன்வினை. நெக்ஸ்ட்டு பூக்களை பறிக்காதீருங்கிறது என்னது? பூக்களை பறிக்காதீங்கிறது ஒரு கட்டளையாக சொல்லக்கூடியது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். அப்போ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? மீதெல்லாம் கரெக்டாக இல்லை. இளங்கோவடிகள் யார்? சிலப்பதிகாரத்தை இயற்றவர் எங்கு உள்ளார்? சிலப்பதிகார ஆசிரியர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இதெல்லாம் தப்பு. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம், அதுதான் சரி. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எனது? நெகிழி. இதுக்கு வினை விடைக்கேற்ற வினா. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது?
நெக்ஸ்ட்டு குவித்து குவிந்து குவித்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடர். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். இதுதான் சரி. திருந்து திருத்து மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். இருவினை மாறு மாற்று மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டாள். இந்த மாறு மாற்று கரெக்டாக சென்டென்ஸ் பொருந்தது கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வாட்ச் பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஈஸியாக தான் இருக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக பலர்பால் உயர்திணை ஆண்பால் பெண்பால் என்று மூன்று. இப்படியா இருக்கும் சென்டென்ஸு, தப்பு. உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு பணித்து பணிந்து பணித்து முதலாளி பணித்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தார். இப்போ ஆப்ஷன் ஏ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இப்போ இது எல்லாத்தையும் அகர வரிசைப்படி சீர் செய்யணும். அப்போ ஃபஸ்ட்டு என்னது? ஆ, அடுத்து இ, உ, ஏ, ஐ, ஔ, அவ்வளோதான். ஓகே, அப்போ நமக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாகவே கொஸ்டின் இதே மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரியே தான் நமக்கு குரூப் டூ ஏ மெயின்ஸில் கேட்கக்கூடிய இலக்கணம் அறுபது கொஸ்டினும் நமக்கு இதை பேஸ் பண்ண மாதிரியே தான் இருக்கும். இதை பார்க்குறது உங்களுக்கு நிச்சயமாக வந்து அதில் அறுபது எடுக்கணும்னா அறுபதுக்கு அறுபது எடுக்கணும்னா ஓல்டு கொஸ்டின் பார்க்குறது நம்மளுக்கு அந்த இலக்கணத்தில் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஓகே, இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.